கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருடைய நாமம் உயர்ந்திருப்பதாக. இந்த டிசம்பர் மாதம் 12ஆம் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்நாட்களிலே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ராம் முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீசர்களை அழைத்து அவர்கள் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். பிரியமான தேவஜனமே, இந்த வசனம் பாருங்க, ரொம்ப ஒரு ஆழ் கருத்துள்ள ஜெபம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சீசருடைய தொகைகள் பெருகி கொண்டிருக்கிறது. இயேசுவை பின்பற்றுகிற கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. இப்ப இதுல இவர் என்னன்னு கேட்டா, பிதாவுடைய சித்தத்தை செய்யணும். பிதா என்ன சொன்னார்னா, 12 பேரை தெரிந்து கொண்டு அவர் அப்போஸ்தலர் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி இங்கே ஒரு ஜெபம் தன்னை வருத்தி ஜெபிக்கிறார். திரளான கூட்டம் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, சபையில பாஸ்டர் சில நபரை தெரிந்து கொள்ளும் போது சில ஆட்களை தெரிந்து கொள்ளலைன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன பாருங்க, என்னை பார்த்து அதை செய் இதை செய்ன்னு சொல்லுவாரு, கடைசியில என்ன விட்டுறாரு பாருங்க, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத அவனை போய் தேடி போயிருக்கிறாரு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. பிதாவுடைய சித்தம் இயேசு நிறைவேற்றும்படியா வந்திருக்கிறார். அது ஜெப வாழ்க்கையில இவருக்கு ஒரே குழப்பம். என்ன குழப்பம்னா, யார் யாரெல்லாம் தெரிந்து கொள்றது? ஆண்டவர் சொல்றார் 12 பேரை தெரிந்து கொள்ள அப்படின்னு சொல்றாரு. Right, okay. யாரெல்லாம் இந்த திரளான ஜனங்கள் இருக்கிறாங்களே அப்படின்னா, ராம் முழுவதும் ஆண்டவோடு கூட பேசிக்கொண்டு, பிதாவோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த பிதாவோடு கூட பேசுகிறது உறவு இருக்கு பத்தியெல்லாம். அப்ப அவர் சொல்றாரு, இன்னார் இன்னாருன்னு என்ன தெரிந்து கொள், அவங்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிடுன்னு சொல்லி ராம் முழுவதும் ஜெபித்திருக்கிறார். நாமெல்லாம் ஒரு காலத்துல ராம் முழுவதும் ஜெபித்த காலங்கள் உண்டு. ஆனா இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. ராஜபங்கள் கிடையாது. அதுக்கு பேர் என்ன ஜெபம் தெரியுமா? முன்னிரவு ஜெபமா. எப்படி பாத்தீங்களா, எவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து பாருங்க திருச்சபை. முன்னிரவு ஜெபமா, முழு இரவு ஜெபம் போய் இவ முன்னிரவு ஜெபத்துக்கு வந்திருக்கிறோம். இனி எப்படி ஜெபிக்க போறாங்கன்னு தெரியல. சபைகள் எல்லாம் இன்னைக்கு ஜெபங்கள் ரொம்ப குறைஞ்சு போச்சு. உபவாச கூடுகள்லாம் குறைஞ்சு போச்சு. ஜெபம் தனியுது. காரணம் என்ன?
மனசோர்வு தான் காரணம். சூறை செடிகளை படுத்துக்கிட்டு போதும் கர்த்தாவேன்ற கூட்டங்கள் இன்றைக்கு நிறைய இருக்கு. அப்படி அல்ல, உங்களை அழைத்த நோக்கம் இருக்கிறது, உங்களை தெரிந்து கொண்ட நோக்கம் இருக்கிறது. நீங்க என்ன செய்யணும், எப்படிப்பட்ட ஊழியம் செய்யணும்னு தேவன் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார் தாயின் கருவில. அதை புரிந்து கொள்ளணும். அப்போஸ்தலனே அப்படிதான் 12 பேரை தெரிந்து கொண்டார், அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். பெயரிட்டவர்களை பார்த்து சொன்னாரு, என்னை நீங்க பின்பற்றி வரணும்னா தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றணும். தகப்பனையாவது தாயையாவது மகளையாவது மகனையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. இயேசு இந்த உலகத்துல வந்து ஒரு பகுதி ரட்சிப்பை குறித்து, சுவிசேஷத்தை குறித்து, மனந்திரும்பலை குறித்து பிரசங்கித்தால் அந்த பிரசங்கத்தினுடைய விளைவாக வந்த மக்களுக்கு இவர் உபதேசம் பண்ணி இவர்களை இந்த பூமியில நிலைநிறுத்த வேண்டும். நான் என் பிதாவிடத்திற்கு நான் போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியை செய்வான், இதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சீசர்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை இயேசு சீசர்களுக்கு அநேக காரியங்களை சொன்னார். நான் என் பிதாவிடத்திற்கு போய் ஒரு ராஜ்யத்தை உங்களுக்காய் ஸ்தாபிக்க போகிறேன், உண்டாக்க போறேன். புரியுதா உங்களுக்கு? அப்போ சீசர்களுக்கு பரலோக ராஜ்யம், சீசர்களுக்கு அவருடைய உபதேசத்தை பற்றி கொண்டு தொடர்ந்து ஓடுவதற்கான பாக்கியம், பிதாவுடைய கரம், இவைகளெல்லாம் அவர்கள் கொடுத்து ஆசீர்வதித்து அவர் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பதாக சீசர்களை தடப்படுத்தினார். அதான் இயேசுடைய மாதிரி ஜீவியம். நமக்கு கூட சில நேரங்கள்ல முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுதெல்லாம் தேவ சமூகத்துல விழணும். விழுந்து ஆண்டவர் நான் என்ன செய்தி இயேசு எப்படி கேட்டாரோ அப்படி கேளுங்க. கர்த்தர் உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார், உங்க வாழ்க்கையை மாற்றுவார், விடை உண்டாகும். நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவை 12 சீசர்களை தெரிந்து கொண்டு அவளை பெயரிட்டு அழைக்கும்படி பிதாவானவர் ரகசியங்கள் வெளிப்படுத்தினது போல கடைசி காலத்துல ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை ரகசியங்கள் வெளிப்படுத்துகிறார்கள், மறைவுகளை வெளிப்படுத்துகிறார். ஆசீர்வதிங்க. இயேசுவை போல ஜெப ஜீவியம் செய்ய கர்த்தர் உதவி செய்கிறார். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.